2024 மாடல் பஜாஜ் காம்பேக்ட் சிஎன்ஜி ஒன்று போட்டிருப்பேன் பாருங்கண்ணா. சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு ஆல் பேப்பர்ஸ் கரண்ட்டுங்கண்ணா. வண்டி 14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி விற்பனைக்கு இருக்குது. வண்டி விலை 1,80,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் கோயம்புத்தூர். 2024 மாடல் பஜாஜ் காம்பேக்ட் சிஎன்ஜி ஒன்று போட்டிருப்பேன் பாருங்கண்ணா. சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு ஆல் பேப்பர்ஸ் கரண்ட்டுங்கண்ணா. வண்டி 14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி விற்பனைக்கு இருக்குது. வண்டி விலை 1,80,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் கோயம்புத்தூர். 2024 மாடல் பஜாஜ் காம்பேக்ட் சிஎன்ஜி ஒன்று போட்டிருப்பேன் பாருங்கண்ணா. சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு ஆல் பேப்பர்ஸ் கரண்ட்டுங்கண்ணா. வண்டி 14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி விற்பனைக்கு இருக்குது. வண்டி விலை 1,80,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் கோயம்புத்தூர்.